بسم الله الرحمن.
சகோதர சகோதரிகளே, சோதனைகள் நம்மை விரக்திக்கு கொண்டு போய் விடக்கூடாது. சோதனைகள் நம்முடைய ஈமானை இன்னும் வலுப்படுத்த வேண்டுமே தவிர பலவீனப்படுத்தக்கூடாது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இதா அஹப்பல்லாஹு கௌமன் இப்தலாஹும். ஒரு கூட்டத்தை அல்லாஹ் நேசிக்க ஆரம்பித்தால் அவர்களை சோதிப்பான். அப்ப ஒருவருக்கு சோதனை அதிகரித்து கொண்டு போகிறது என்றால் அதனுடைய மீனிங் என்ன? அவரை அல்லாஹ் நேசிக்க ஆரம்பித்திருக்கிறான். இதை புரிந்து கொண்டால் நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதல் கிடைக்கும். எனக்கு கஷ்டமாக இருக்கிறது, வறுமையாக இருக்கிறது, தொழில் இல்லாமல் இருக்கிறேன், குழந்தை இல்லாமல் இருக்கிறேன், அல்லது குழந்தைகள் அதிகமாக கிடைக்கிறது, அல்லது நோய் ஏற்பட்டிருக்கிறது, அல்லது என்னுடைய பெற்றோருக்கு நோய், பிள்ளைகளுக்கு நோய் என்று பல கோணங்களிலும் நான் சோதிக்கப்படும் போது, நாளுக்கு நாள் சோதனை அதிகரிக்கிற போது என்னுடைய மனதில் என்ன தோன்றும் என்றால், அல்லாஹு தாலா என்னை நேசிக்க ஆரம்பிக்கிறான். அப்போ அது ஒரு சந்தோஷத்தை தரும், பெரிய ஒரு கவுன்சிலிங். அதே போன்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அஷத்து நாசி பலாஅன் அல் அம்பியா, அதிகமாக சோதிக்கப்படுபவர்கள் நபிமார்கள். நாம் என்ன நினைப்போம் என்றால், இப்போ அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக இருந்தால் சோதனை குறைவாக வரும். இப்போ ஒரு வசதியானவருக்கு நெருக்கமாக இருக்கிறவருக்கு பொருளாதார வசதிகள் கிடைக்கும், ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவருக்கு நெருக்கமாக இருந்தால் அவருக்கு சலுகைகள் கிடைக்கும். அதே போல் அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக இருந்தால் அவருக்கு சோதனைகளே இல்லை, அவர் சந்தோஷமாக இருப்பார் என்றுதான் மக்கள் நினைப்பார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அஷத்து நாசி பலாஅன் அல் அம்பியா, மனிதர்களில் மிக கடுமையாக சோதிக்கப்படுகிறவர்கள் நபிமார்கள். மிக கடுமையாக சோதிக்கப்படுகிறவர்கள் நபிமார்கள். சும்மல் அம்சலு ஃபல் அம்சல், பிறகு அவர்களை போன்றிருப்பவர்கள் கடுமையாக சோதிக்கப்படுவார்கள். ஒரு மனிதனிடத்தில் மார்க்கத்தில் எந்த அளவு உறுதி அதிகமாகிறதோ, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், மார்க்கத்தில் உறுதியும் பற்றும் எவரிடத்தில் அதிகமாகிறதோ அவருக்கு சோதனைகளும் அதிகமாகும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப நபிமார்கள் கடுமையாக சோதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப நபிமார்களுடைய வரலாற்றை படிக்கிற போது சோதிக்கப்படுகிற மனிதர்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு ஆறுதல். அதனால தான் அல்லாஹு தஆலா கடுமையாக சோதிக்கப்பட்ட பல நபிமார்களுடைய வரலாறுகளை குர்ஆனிலே பதிவு செய்கிறான். உதாரணமாக அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோயை கொண்டு சோதிக்கப்பட்டார்கள். சாதாரணமான நோய் அல்ல.
சில இஸ்ராயலியாத்துகளிலே சொல்லுவார்கள், அவர்கள் உடம்பிலிருந்து புழு வரும் என்று. ஆனால் அது ஆதாரபூர்வமான செய்தி கிடையாது. ஆனால் அவர்களுக்கு பக்கத்தில் மக்கள் நெருங்க முடியாத அளவுக்கு கடுமையான நோய் அவர்களுக்கு வந்தது. ஒரு நபி, அல்லாஹுடைய நேசத்திற்குரிய ஒரு நபி, அந்த நபிக்கு அல்லாஹு தஆலா இப்படியான ஒரு நோயை கொடுத்து அவர்களை சோதிக்கிறார். இப்படி ஒவ்வொரு நபிமார்களுடைய வரலாற்றையும் நீங்கள் எடுத்து பார்த்தால் அவர்களை பல வடிவங்களிலே அல்லாஹு தஆலா சோதித்திருக்கிறான். சுமார் ஒரு மாத காலம் அல்லாஹுடைய தூதர் நோயில் இருந்தார்கள். நோய் குறையவில்லை, கூடிக்கொண்டே சென்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கத்திலே தண்ணீர் இருக்கும். அந்த கடைசி கட்டத்தை அடைகிறார்கள். இப்போது அந்த தண்ணீரை தன் மீது அள்ளி ஊற்றுவார்கள். உஷ்ணம், அதாவது காய்ச்சல், ஜுரம் தாங்க முடியாமல் தண்ணீரை தன் மீது ஊற்றிக்கொள்வார்கள். அவ்வப்போது அவர்களுடைய வாயிலிருந்து வரும் லா இலாஹ இல்லல்லாஹ் வ இன்னலில் மௌத்தி லசக்கராத், லா இலாஹ இல்லல்லாஹ், மௌத்திற்கு இப்படி ஒரு சக்கராத் நிலை இருக்கிறது என்று. இப்ப கூட சஹாபாக்கள் இந்த நேரமும் அவர்களோடு உட்கார்ந்திருந்தார்கள். அவர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரை நீங்களும் வருத்தப்படுகிறீர்களா என்று கேட்டார்கள். இப்ப காய்ச்சல் வந்தது ஓகே, தலைவலி வந்துச்சு, ஆனால் அது உங்களுக்கு வருத்தத்தை கஷ்டத்தை ஏற்படுத்துகிறதா என்று கேட்டபோது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இன்னி ஊஅக்கு கமா யூஅக்கு ரஜுலானி மின்கும், உங்களில் இரண்டு மனிதர்கள் படுகிற கஷ்டத்தை நான் தனி அனுபவிக்கிறேன் என்று சொன்னார்கள். கடுமையான காய்ச்சலோடு கடுமையான தலைவலியோடு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அப்ப நோய் எனக்கு மட்டும்தான் வருகிறது, அல்லது நோய் ஒருவருக்கு வந்துவிட்டால் இது அல்லாஹ்வுடைய கோப பார்வை, அல்லாஹ்வுடைய தண்டனை என்று நாம் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவனுடைய மிக நேசத்திற்குரிய அவனுடைய ஹபீபாகிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே அல்லாஹ் நோயை கொடுத்து சோதித்திருக்கிறார். இப்படி நம்ம பார்க்கிற போது நமக்கு சோதனைகள் வருவது அல்லாஹ் நம்மை நேசிக்கிறான் என்பதற்குரிய அடையாளம் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். யதார்த்தமாக ஒரு விஷயத்தை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகம் என்பது ஒரு சோதனை களம்தான். இந்த உலகம் சோதனை களமாக இல்லாவிட்டால் அல்லாஹு தாலா சுவர்க்கத்தை படைத்திருக்க மாட்டான். அல்லாஹ் சுவர்க்கத்தை படைத்திருக்கிறான் என்றால் அதை என்ஜாய் பண்ண வேண்டுமாக இருந்தால் இங்கே சோதனைகளை சந்திக்க வேண்டும். அப்ப உலகத்தின் தன்மை சோதனை களம். குறிப்பாக முஃமின்களை பொறுத்தவரையில் உலகம் ஒரு சோதனை களம்தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக சொன்னார்கள், அத்துன்யா சிஜ்னுல் முஃமின் வ ஜன்னத்துல் காஃபிர்.
உலகம் ஒரு முஃமினை பொறுத்தவரையில் சிறைக்கூடம், சிறைச்சாலை. ஒரு முஃமின் அல்லாதவனை பொறுத்தவரையில் அது அவன் அனுபவிக்கின்ற ஒரு சுவன பூங்கா. அப்ப சிறைச்சாலை, சிறைக்கூடம் என்பதை நாம் எல்லோரும் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரு சிலர் போய் அனுபவித்திருப்பார்கள். உள்ளே போய் வந்த சகோதரர்களை நீங்கள் சந்தித்தால் சொல்லுவார்கள் அவர்கள், சிறைச்சாலையில் எல்லாமே சோதனை தான், அங்க சந்தோஷமாக இருப்பது என்பதற்கு சான்ஸே இல்லை. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மூமினை பொறுத்தவரையில் இந்த உலகத்தில் அவன் சோதிக்கப்பட்டு கொண்டே இருப்பான் என்பதை சொல்லி காட்டுகிறார்கள். அதே போல அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் சொல்லும்போது வலனபுலுவன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹௌஃப், நிச்சயமாக நாம் உங்களை சோதிப்போம். இதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. அல்லாஹு தஆலா படைத்தவன், அவன்தான் இந்த பிரபஞ்சத்திற்கு சொந்தக்காரன், அவன்தான் இந்த பிரபஞ்சத்தை இயக்கிக் கொண்டிருப்பவன். அவன் சொல்லுகிறான் வலனபுலுவன்னக்கும், நிச்சயமாக நாம் உங்களை சோதிப்போம். சோதிப்போம் என்று சாதாரணமாக சொல்லாமல் உறுதிப்படுத்தி சொல்லுகிறான், நிச்சயமாக நாம் உங்களை சோதிப்போம். வடிவங்களையும் சொல்லுகிறான். பிஷைஇம் மினல் ஹௌஃப், பயத்தை கொண்டு சோதிப்போம். வல் ஜூ, பசியை கொண்டு சோதிப்போம். வனக்ஸிம் மினல் அம்வால், பொருளாதாரத்தில் குறைவை ஏற்படுத்துவது கொண்டு சோதிப்போம். வல் அன்ஃபுஸ், உயிர்களை குறைப்பது கொண்டு சோதிப்போம். வஸ்ஸமராத், விளைச்சல்களை குறைப்பதை கொண்டு சோதிப்போம். அப்ப சோதனையின் வடிவங்களையும் அல்லாஹு தஆலா நமக்கு சொல்லி இவ்வாறான வடிவங்களில் உங்களுக்கு சோதனை வரும் என்பதை சொல்லுகிறார். அதே போன்று அவன் இன்னமொரு இடத்திலே சொல்லும் போது அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத்த, மரணத்தையும் வாழ்வையும் அவன் எதற்காக படைத்திருக்கிறான் என்றால் லியபுலுவக்கும், உங்களை சோதிப்பதற்காக என்று சொல்கிறான். இப்ப குர்ஆன் சுன்னாவை படித்த ஒரு மனிதன் கண்டிப்பாக இந்த உலகம் எனக்கு ஒரு சோதனை களம் என்பதில் தெளிவாக இருப்பான். சோதனையே எனக்கு வரக்கூடாது என்று நினைத்தால் அவர் குர்ஆன் சுன்னாவை சரியான முறையில் புரியவில்லை என்பதுதான் அர்த்தமாகும். சோதனையின் போது நமக்கு என்ன தேவை? பொறுமை தேவை. அல்லாஹு தஆலா அந்த வசனத்திலே சொல்லும் போது வலனபுலுவன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹௌஃபி வல் ஜூ வனக்ஸிம் மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸி வத்தமராத் ஃபபஷ்ஷிரிஸ் ஸாபிரீன். பசியை கொண்டு, பயத்தை கொண்டு, உயிர்களை பறிப்பது கொண்டு, பொருளாதாரத்தில் நஷ்டத்தை ஏற்படுத்துவது கொண்டு, உற்பத்தியில் நஷ்டத்தை ஏற்படுத்துவது கொண்டு உங்களை நாம் சோதிப்போம். பொறுமையோடு இருக்கிறவர்களுக்கு நபியனி நன்மாராயம் கூறுகிறார். பொறுமைண்டா என்ன?
நம்முடைய கொள்கையை நாம் இழந்து விடக்கூடாது. இதுதான் பொறுமை என்பது. இப்போ நோய்க்கு மேல் நோய் வரும்போது யாராவது வந்து சொல்லுவாங்க, அதுவும் ஒரு சோதனை தான். என்ன சொல்லுவாங்க? ஒரு தாயத்தை காட்டுங்க, ஒரு தர்காவுக்கு போங்க, எங்களோட வீட்டில் இப்படி ஒரு இது வந்துச்சு, எங்களோட ஃபேமிலியில் ஒருவருக்கு இப்படி ஒரு நோய் ஏற்பட்டது, நாங்கள் அந்த தர்காவுக்கு போனோம், அவருக்கு ஒரு நேர்ச்சி செய்தோம், அதுக்கு பிறகு நோய் எங்கே என்று இல்லாமல் போய்விட்டது என்றெல்லாம் சொல்லுவார்கள். அப்போ நம்ம என்ன நினைக்க வேண்டும் என்றால், கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போன்று நினைக்க வேண்டும். இதுவும் ஒரு சோதனை. ஏற்கனவே நோய் வந்திருப்பது ஒரு சோதனை, அதற்கு மேல் ஒரு சோதனை. இப்படி ஒருவர் நம்மை வந்து கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுவது. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் நம்முடைய ஈமானை இழந்து விடக்கூடாது. இப்போ பொருளாதார கஷ்டம் வருது, அது ஒரு சோதனை தான். தொழில் இல்லாத நிலை ஏற்படுகிறது, சோதனை. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அப்படி சோதனைகள் கூடி கூடி போகும்போது சிம்பிளாக வட்டியில் போய் இறங்கிடுவாங்க. சிலர் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், சில ஊர்களில் கேள்விப்படுறோம், பொருளாதார கஷ்டம் ஏற்படும் போது விபச்சாரமும் செய்ய தயாராகிறார்கள் இப்போது. நவுது பில்லா. அல்லாஹு தஆலா நம்ம இந்த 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 ஸ்டைலில் சோதிக்கும் போது நம்ம பொறுமையாக இருக்க வேண்டியது. அல்லாஹ் நமக்கு அளந்த ரிஸ்கை தருவான். அல்லாஹு தஆலா நமக்கு ரிஸ்கை உறுதிப்படுத்தி இருக்கிறான். நாம் தாயினுடைய வயிற்றில் இருக்கும் போதே நமக்குரிய ரிஸ்க் நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. அந்த ரிஸ்க் கிடைக்காமல் இந்த உலகத்தை விட்டு நம்ம மௌத்தாக மாட்டோம். அது உறுதியான விஷயம், நிச்சயமான விஷயம். அப்ப பொருளாதார ரீதியில் அல்லாஹ் சோதிக்கும் போது ஹராத்தில் போய் விழுந்து விடக்கூடாது. நோய்களை கொண்டும் இது போன்ற காரியங்களை கொண்டும் அல்லாஹு தஆலா சோதிக்கிற போது ஷிர்கிலும் பித்அத்திலும் போய் விழுந்து விடக்கூடாது. நமக்கென்று தெளிவான கொள்கை இருக்கிறது, குர்ஆன் சுன்னா இருக்கிறது. அந்த வட்டத்தை விட்டு எந்த ஒரு கட்டத்திலும் நாம் தவறான வழிகளுக்கு போய்விடக்கூடாது. இதுதான் பொறுமை என்பது. நல்ல சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கும் வரைக்கும் மாஷா அல்லாஹ் நான் குர்ஆன் சுன்னா, நான் ஒரு பெர்ஃபெக்ட் முஸ்லீம், நான் ஒரு தஹஜ்ஜுத் தொழுகையாளி, நான் முன்பின் சுன்னத்துக்களை பேணி தொழக்கூடியவன், நான் அடிக்கடி உம்ரா ஹஜ்ஜிக்கு போகக்கூடியவன். கஷ்டங்களும் சோதனைகளும் துன்பங்களும் வருகிற போது எல்லாத்தையும் கைவிட்டு விட்டு ஷைத்தானுடைய வழிக்கு ஒருவர் போய்விடுகிறார் என்றால் இந்த சோதனையில் அவர் தோல்வி அடைந்து விட்டார் என்பது அர்த்தமாகும். எனவே சுருக்கமாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு முஃமினை பொறுத்தவரையில் இந்த உலகம் அவன் அனுபவிப்பதற்காக உள்ள இடம் கிடையாது. ஒரு மூமினை பொறுத்தவரையில் இந்த உலகம் அவனுக்கு சோதனை களம். அதனால் தான் அல்லாஹு தஆலா அவனுடைய ஆயுளை இந்த உலகத்தில் 65-70 என்று லிமிட் பண்ணி வைத்திருக்கிறான் மேக்சிமம்.
இந்த உலகம் சோதனை களம் என்பதனால் தான் சுவர்க்கத்தில் வரையறை இல்லாத இன்பங்களை எல்லாம் அவனுக்கு அல்லாஹு தஆலா நிர்ணயித்திருக்கிறான். சுவர்க்கத்தில் அனுபவிப்பதை தவிர வேறொன்றும் இல்லை. அந்த அனுபவிப்பு என்பதும் கூட எப்படி சிம்பிளாக ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால், ஃபீஹா மா லா ஐனுன் ரஅத் வலா உதுனுன் சமிஅத் வலா கதர அலா கல்பி பஷர். எந்த கண்ணுமே கண்டிருக்காத, எந்த காதுமே கேட்டிருக்காத, எந்த உள்ளமுமே கற்பனை பண்ணி இருக்காத இன்பங்கள் அதில் இருக்கின்றன என்று சொல்லிவிட்டு, நீங்கள் விரும்பினால் இந்த குர்ஆன் வசனத்தை ஓதுங்கள் என்று, வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும் வலக்கும் ஃபீஹா மா தத்தஊன். அந்த சுவர்க்கத்தில் நீங்கள் கேட்பதெல்லாம் கிடைக்கும், உங்களுடைய உள்ளம் ஆசைப்படக்கூடிய அனைத்தும் சுவர்க்கத்தில் கிடைக்கும். இதுதான் அந்த சுவர்க்கம். அந்த சுவர்க்கத்தை அனுபவிப்பதற்காகத்தான் இந்த உலகத்தை அல்லாஹு தஆலா சோதனை களமாக ஆக்கியிருக்கிறான். இந்த சோதனைகள் அதிகமாக அதிகமாக நம்முடைய ஈமான் அதிகரிக்க வேண்டுமே தவிர ஈமான் பலவீனப்படக்கூடாது. அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் அதிகமாக சோதித்தது நபிமார்களை, அதிலும் குறிப்பாக இறுதி தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிகமாக சோதித்தான். அவர்களே அல்லாஹ் சோதித்திருக்கும் போது நான் எம்மாத்திரம் என்கிற ஒரு விஷயத்தை மாத்திரம் எப்போதும் நாம் மனங்களில் ஆழ பதித்து கொண்டால் அல்லாஹுடைய உதவியால் இந்த சோதனைகள் எல்லாம் சாதாரணமாகும். அல்லாஹு தஆலா அந்த சோதனைகளின் போது உறுதியாகவும் பொறுமையாகவும் இருப்பதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்ய வேண்டும். சோதனைகளை வெறுக்கிறவர்களாகவும் சோதனைகளை கண்டு விரண்டோடுகிறவர்களாகவும் நாம் இருந்து விடாமல் அல்லாஹ் நேசிக்கிறான், சோதிக்கிறான் என்ற அந்த கோட்பாட்டோடு வாழ்ந்து மரணிக்க அவன் நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.